இப்போ ஏன் ஒருத்தன் திடீர்னு இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க, திரும்பி எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். அது ஒரு வேளை அந்த கர்மாவாக இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணணும், அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நான் முடிச்சிடணும். அந்த கர்மா கர்மா எல்லாத்தையும் முடித்தா மட்டும்தான் நம்மளுடைய நல்லது நடக்கும். சின்ன வீடு, அந்த சின்ன வீட்டுக்குள்ளே என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
ஓ!
அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு 35 தான் இருக்கும் ஏஜ். அவங்க மேலே வாராஹி அம்மன் வந்து சொல்கிறாங்க. நான் வாராகி அம்மனெல்லாம் கும்பிட்டதே கிடையாது, எனக்கு தெரியாது.
ம்.
அந்த வாராகி அம்மனோட ஃபேஸ் வாய் எப்படியோ அதே மாதிரியே கண்ணையும் இப்படி மூடிட்டாங்க.
ஓ! இவங்களும். ம்.
மூடிட்டு அப்படியே சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கு.
ம்.
இல்லை உண்மையிலேயே எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுது பாருங்க. அந்த அம்மா என்னை மூஞ்ச கூட பார்க்கல, நான் யாருன்னே தெரியாது. பாலாம்பிகை அப்படின்னா நம்ம எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறோம், ஆனா அவங்களுக்கு நம்மள முதல்ல பிடிக்கணும், அதான் பெரிய விஷயம். இப்ப ரஜினிகாந்த் வந்து ராகவேந்திரரை தான் கும்பிடுறாரு. ராகவேந்திரரை யாரு கும்பிடுறாங்க? நிறைய பேர், ரொம்ப பேர் இல்ல. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பிராப்தம் கிடைக்குமா. தெய்வத்தை நம்பினாலே நல்லா இருக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க அண்ட் ப்ரொடியூசரும் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் பாலாம்பிகா. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பார்க்கும்போது மங்களகரமா அப்படியே மஞ்சள் புடவையில இருக்கீங்க. ஸோ நம்ம VARAHITV வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக சம்மந்தப்பட்டு பேசுறோம். முதல் கேள்வியே, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நம்மளாம் உயிரோடயே இருக்க முடியாது.
ம்.
அது என்னை பொறுத்தவரையில் எனக்கு ரொம்ப தெய்வ பக்தி. என் நெத்தியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க.
அதனால் வந்து நான் ரொம்ப தெய்வ பக்தி. கடவுள் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அது கடவுளோட செயல் தான்.
ம், ம்.
அதனால் நான் ரொம்ப சாமி கும்பிடுவேன். வழிபாடுகள் எல்லாமே நான் செய்வேன் கரெக்டாக. இப்போ கடவுள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே போகணும். அதில் ஒரு நியாயம், தர்மம், யாருக்கும் நம்ம எந்த கெடுதலும் பண்ண வேண்டாம், யாரை பற்றியும் பின்னாடி பேச வேண்டாம், யாருக்கும் துரோகம் பண்ண வேண்டாம்.
ம், ம்.
இதை தான் கடவுள் சொல்கிறாரு. நீ என்னையே நினச்சிட்டு இரு, என்னையே கும்பிட்டுக்கிட்டே இரு, எனக்கு பூஜை பண்ணிட்டே இருன்னுலாம் இல்லை. நீங்கள் ஒரு நிமிஷம் தெய்வத்தை அப்படி கூப்பிட்டாலே வருவாங்க.
ம், ம்.
எனக்கு அந்த மாதிரி ஒரு இது. எனக்கு ரொம்ப பிடிச்சது வாராஹி அம்மன் தான்.
ஓ! வாராஹி அம்மன்.
வாராகி அம்மனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து மதுரைக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவங்க வந்து என்னை மதுரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் நினச்சது மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு வந்துடலான்ற ஐடியாவோட நானும் அவங்களும் போனோம். போனால் மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்தோம். சரி எப்படி கிளம்பலாம் அப்படின்னா, இல்லை இல்லை இருங்க, இன்னொரு அம்மனை போய் பார்க்க போகிறோம்.
அப்போ இன்னொரு அம்மன்னா என்ன அப்படின்னு பார்த்தா வாராஹி அம்மன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
வாராகினா யாருன்னு கேட்டேன். வாராகி அம்மனை பார்க்க போறோம்னா அந்த பொண்ணு போய் ஒரு புடவெல்லாம் வாங்குச்சு, நகையெல்லாம் வாங்குச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தேன். நானும் கூடவே போனேன். ஏதோ சக்கரை பொங்கல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு வீடு, அது சின்ன வீடு.
ஓ!
அந்த சின்ன வீட்டுக்குள்ள நிறைய லேடிஸ் உட்காந்துருக்காங்க. என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு 35 தான் இருக்கும் ஏஜ். அவங்க மேலே வாராஹி அம்மன் வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்போதான் எனக்கு தெரியும் வாராஹி அம்மன் ஒருத்தவங்க இருக்காங்களான்றதே எனக்கு அங்கே போய் தான் தெரியும். நான் வாராகி அம்மனெல்லாம் கும்பிட்டதே கிடையாது, எனக்கு தெரியாது. எல்லாரும் சொன்னாங்களேன்ட்டு நானும் போய் உக்காந்தேன். எல்லாரும் கனி எலுமிச்சம்பழம் கொடுக்குற மாதிரி நானும் அந்த அம்மாட்ட கொடுத்து உக்காந்தேன். அந்த அம்மா வந்து உக்காந்த வீதம் அப்படி உட்காந்துருக்காங்க. முகம் வாய் மட்டும்
ம்.
அப்படி வச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அந்த வாராகி அம்மனோட ஃபேஸ் வாய் எப்படியோ அதே மாதிரியே கண்ணையும் இப்படி மூடிட்டாங்க.
ஓ! இவங்களும். ம்.
மூடிட்டு அப்படியே
ம்.
சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கு.
ம்.
நானும் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அம்மா கையை இப்படி நீட்டினாங்க. கையில் பழம் கொடுத்து எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு அப்படியே அவங்க முன்னாடி உட்காந்தேன் நான். அந்த அம்மா என்னை மூஞ்ச கூட பார்க்கல, நான் யாருன்னே தெரியாது. பாலாம்பிகை அப்படின்னாங்க பாரு. ஷாக்கு எனக்கு அப்படியே. எனக்கு அப்படியே பொல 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 பொலன்னு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. எப்படி என் பேரை அழகி பாலாம்பிகைன்னு ஒரு பேரை வச்சிருக்க ஒரு அழகி, எவ்வளோ கொடுத்தேனடி உனக்கு, நான் எவ்வளோ கொடுத்தேன், கொஞ்சம் நஞ்சமா நீ உனக்கு நான் கொடுத்தேன், நீ எதையுமே பயன்படுத்திக்கலையேடி அப்படின்னாங்க. அப்படியே அழுது புலம்பி நான், அம்மா அப்படி ஆயிட்டேன் சொல்லுமா அப்படின்னு. ஆமாம்மா நீங்கள் நிறைய கொடுத்தீங்க, அப்படி ஆயிட்டேம்மா நான். திருப்பியும் கொடுக்கணுமா, ஒழுங்கா வச்சுப்பியா?
<laughs>
வச்சுப்பேம்மான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுது நான். அன்னையோட எங்கள் அம்மாவை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். அந்த கனியை கொடுத்ததை கொண்டாந்து அப்படியே வீட்டில் வச்சு நிறைய விஷயங்கள் இப்போ அந்த அம்மாட்ட நான் பேசுகிறேன் இப்போ. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னன்னா, இங்கே போரூரில் ஒரு வாராஹி அம்மன் கோவில் இருக்கு.
ம்.
சின்ன கோவில் தான். அங்கே அவ்வளோ அழகாக அந்த அம்மா ஒரு கம்பீரமாக மகாராணி மாதிரி உட்காந்துருப்பாங்க. அப்படியே வாராகி அம்மன்னா அப்படி அப்படி கம்பீரமாக நான் தான் இந்த நாட்டுக்கே ராணின்ற மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ஒரு குயின் மாரி.
குயின் மாதிரி உட்காந்துருப்பாங்க. அந்த அலங்காரம், இந்த கிரீடம் அதெல்லாம் என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்கு, நான் அதை கொடுத்தா நீங்கள் அதை போடுங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அங்கே நான் முத முதல்ல போகிறேன். வாராகியமான எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ தேடினேன். அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு சின்ன கோவில், ஒரு ஃப்ரெண்டு கேட்டேன், அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனோன்னு நான் போனேன். அன்னைக்கு பார்த்து இது சாம்பார் சாதம் பிரசாதம், கையில குங்குமத்தை கொடுத்துட்டாங்க.
ஓகே.
சாம்பார் சாதத்தை கொடுத்த உடனே சுட சுட எனக்கு சாம்பார் சாதத்து மேலே இருந்த இது குங்குமம் வாங்குறதுக்குள்ள குங்குமம் கொட்டி போச்சு கீழே.
ஓ!
சரி பரவாயில்ல, என்ன குங்குமத்தை அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கட கட கடகடன்னு சூடாக அந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு உட்காந்து வந்து என்னடா இது, இந்த குங்குமத்தை நம்ம வாங்கிட்டு கீழே போட்டோமே, சரி போகும்போது எடுத்துக்கலான்ட்டு உட்கார்றாங்க.
அப்போ ஒரு பொண்ணு வருது. இதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு சொல்லும்போதே ஒரு மாதிரி ஆகுது பாருங்க. ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கும். ஒரு கையில கூட, ஒரு ஷோல்டர்ல பேக்கு, இந்த பக்கம் ஒரு கட்டை பேக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு வருது. வந்துக்கிட்டு இந்த கையில பேக்கோட இந்த விபூதியை குங்குமத்தை என்கிட்ட கொடுக்குது. கொடுத்து ஒரு பேப்பரையும் கையில கொடுத்து, அக்கா இந்த குங்குமத்தை எனக்கு கொஞ்சம் மடிச்சு கொடுத்துருங்களேன், குங்குமம் ரொம்ப வேல்யூக்கா, கொட்டிட போகுது, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், கொஞ்சம் மடிச்சு தரீங்களான்னு பாரு.
ஐயோ, நம்ம வேற சாம்பார் சாதம் சாப்பிட்டுருக்கோமே.
இப்படி இருக்கும் சொல்லுங்க. என்ன என்ன திட்டுற மாதிரி இருந்தது எங்க அம்மா. இந்த குங்குமத்தை சாம்பார் சாதம் வாங்கும்போது கொட்டிட்டேன்ல, அதோட வேல்யூ என்னன்னு எனக்கு ஒரு பொண்ணு மூலியமா அந்த அம்மா தான் வந்து எனக்கு உணர்த்துனாங்க. அந்த அம்மாவே தான் நான் மடிச்சு கையில கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துல தேடுறேன், அந்த அம்மா இல்லை. அப்போ என்னை ஏன் வந்து அதை உணர்த்துனாங்கன்னு ரொம்ப நேரம் யோசனை பண்ணேன். அப்போ அந்த குங்குமம் எவ்வளோ வேல்யூ, அதை நான் எப்படி உணராம போனேன்னு. அன்னையிலேருந்துங்க எந்த கோயிலுக்கு போனாலும் விபூதி கொடுத்தாலும் முதல்ல பேப்பரை தேடுவேன். பிரசாதம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பேப்பரை வாங்கி அதை மடிச்சு அழகா வீட்டில் எடுத்துட்டு வருவேன். அதுதான் நம்மளோட தெய்வத்தோட பிரசாதமே வந்து விபூதி குங்குமம் தான். எவ்வளோ அளவுக்கு நமக்கு இட்டுக்கிறோமோ அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு வந்து செழிப்பு தான். அதனால கடவுள் வந்து வழிபாடு வந்து யாரெல்லாம் செய்கிறாங்களோ தெய்வத்தை நம்பினாலே நல்லா இருப்போம். அது வந்து எனக்கு அது சொல்ல தெரியல. பட் நான் கும்பிட்ட வரைக்கும் இன்னைக்கு நான் எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்லாம் இருந்தது. போய் பேசுவேன் நான். அப்புறம் நளினி அக்கா எனக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஆனதுலேருந்து நளினி அக்கா எனக்கு நிறைய சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரி 3:30 மணிக்கு.
ம் ம். வாராஹி அம்மன் வழிபாடு அப்படின்னு பேசினா அவங்க நளினியம்மா அவங்களோட பேரு வந்துருது இல்ல மேம்?
ஆமாம், எல்லாமே தெய்வம்னாலே அவங்க தான் வருவாங்க.
நேத்து கூட ஒருத்தர் இதை பத்தி பேசும்போது கூட அவங்களும் சொன்னாங்க நளினி அவங்கள பத்தி.
ஆமாம், அவங்க வந்து க்ளோஸ் ஆனப்போ நான் அவங்க அக்காட்ட பேசுவேன். அவங்க சொல்லுவாங்க, 3:30 மணிக்கு எழுந்திரிச்சு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிடு, பேசு, நிறைய தெய்வத்துக்கிட்ட பேசினாலே கேட்பாங்களாம். நான் என்ன கேட்குறேன்னு அவங்க கேட்பாங்க, நீ முதல்ல கேளு, அப்பதான் நான் கொடுப்பேன் அப்படின்றதெல்லாம். ஆனால் இன்னைக்கு எவ்வளவோ நான் பரவாயில்ல, கடவுளை கும்பிட கும்பிட இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுவும் வாராஹி அம்மன் ஒரு பவர், தனி பவர்.
ம்.
சொன்னா அது தவறு அப்படின்றத உணர்த்துறதும் வாராஹி அம்மன் தான்.
Okay ma'am. இப்போ நமக்கு ஒரு ஒரு கடவுள் வாராகி அம்மனா இருக்கட்டும், ஐயப்பனா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், நம்ம பிடிச்சதை வழிபடுவோம், அவங்கள நம்புவோம், அவங்க சில நம்பிக்கைகளை உணர்த்துவாங்க, நமக்கு இது நல்லது பண்ணுவாங்க.
ஆமாம்,
இதுதான் கடவுள் நம்பிக்கையில. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி கடவுள் நம்ம கிட்ட பேசுறாங்க, நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்ற ஒரு மெய் சிலுக்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட் எல்லாருக்கும் நடக்கும். அப்படி உங்களுக்கு நடந்திருக்கா வாராஹி அம்மன் சைட்ல இருந்து?
அப்படி நடந்தது தான் இந்த குங்குமம் கொடுத்தது.
உங்களோட பேசி உங்களோட பிரச்சனைகளுக்கு ஆறுதலா?
ஆமாம். இல்லை, என்கிட்ட நிறைய வாட்டி கனவுல வந்திருக்காங்க.
எக்ஸாக்ட் அதான் கேட்டேன்.
கனவுல வந்திருக்காங்க. வந்து நீ வந்து இப்படி பண்ற, நீ இந்த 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 இத நீ தப்பு பண்ற, இத செய், இந்த வழிபாடு பண்ணு. ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அந்த கர்மா, குர்மான்றாங்கல்ல. கர்மானாலே எனக்கு கோவம் வருது. ஆனா கர்மா, குர்மான்றது நெஜம்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த கர்மாவத்தெல்லாம் நம்ம அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லது நடக்குமா? அப்படின்றதும் ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது. இப்ப ஏன் ஒருத்தன் திடீர்னு இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. திடீர்னு எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க நெறைய பேரு. அது ஒரு வேளை அந்த கர்மாவா இருக்கலாம். இப்ப நான் என்ன பண்ணணும், அதெல்லாம் இந்த ஜென்மத்தில நான் முடிச்சிரணும். அந்த கர்மா, கிர்மா எல்லாத்தையும் முடிச்சா மட்டும் தான் நம்மளுடைய நல்லது நடக்கும். அத விட என்னன்னா, நம்ம என்னென்ன தர்மங்கள், என்னென்ன பாவம் பண்ணாம இருந்தாலும் நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க.
ம், ம்.
அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப்ல நான் சொல்றது என்னன்னா, நம்ம எவ்வளோ அளவுக்கு நல்லது பண்றோமோ, அது நமக்கு இல்ல, நம்ம குழந்தைங்களுக்கு.
அதுதான் மேம் கர்மா.
அதான் கர்மா.
ஆமா.
அதான் உண்ம. அதான் அந்த கர்மாவ அனுபவிச்சுட்டு, தப்பு தவறுகள் இருந்தா அது இந்த ஜென்மத்திலே அனுபவிச்சுருவோமே. இதுக்கு ஏன் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு எடுத்து அந்த கர்மாவ இது பண்ணிட்டு, அதெல்லாம் அனுபவிச்சுட்டு, நான் தப்பு தெரியாம பண்ணிட்டேன். அம்மா எந்த தெய்வமுமே மன்னிப்பாங்க. மன்னிக்காத தெய்வமே கிடையாது. ஏதோ தெரிஞ்சோ, நம்ம தெரியாம எல்லாரும் தப்பு பண்ணியிருப்போம். பண்ணாதவங்க யாருமே கிடையாது. கடவுள்கிட்ட நெறைய மன்னிப்பு கேட்டாலே அதுக்கு கண்டிப்பா மன்னிப்பு உண்டு.
ஆமா. வாராஹி அம்மன் வழிபாடுல மத்த கடவுள் மாரி கொஞ்சம் இவங்க சாஃப்ட் கிடையாது. இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாரி ஒரு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி நீங்க ஏதாவது உணர்ந்திருக்கீங்களா?
ஐயோ! குழந்தைங்க அவங்க அம்மா. வா குழந்த அந்த அம்மா.
அப்படிலாம் இல்லையா?
அந்த அம்மாவோட முகம் தான் அப்படி இருக்கும். நம்ம பேசுறது எல்லாமே வந்து காது குடுத்து கேட்கிற தாய். உண்மையிலேயே குழந்தை. நீ இத தான் குடுத்தா தான் நான் அத பண்ணுவேன். சிலை வைக்காத அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான்லாம் வச்சிருந்து நானும் கும்பிட்டுருக்கேன். இன்னமும் நான் அபிஷேகம் பண்ணுவேன். எல்லாம் அந்த அம்மாவோட ஃபோட்டோ வச்சு இன்னும் நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். கேட்கறதெல்லாம் இன்னைக்கு நான் ஏதோ ஏதோ என்ன ஏதோ ஒரு ஆபத்துலேருந்து என்ன கடவுள் எங்கெங்கேயோ எங்க அம்மா வாராகி அம்மா என்ன காப்பாத்திட்டே தான் இருக்காங்க. அதெல்லாம் உண்மை. அது போய் வந்து தெய்வம் எப்படிங்க வந்து ஒரு இதா இருக்கும்? ஆகோரமா இருக்கறதுக்கு சான்ஸே கிடையாது. தெய்வம் குழந்தை தான், சாஃப்ட் தான். நம்ம கேட்கிற நம்ம தாய், எங்க அம்மா. எங்க அம்மா கிட்ட நம்ம எங்க அம்மா அகோரமா இருப்பாங்களா? எங்க அம்மா என்கிட்ட கோச்சுப்பாங்களா?
ம்.
தப்பு பண்ணா கண்டிக்க தானே செய்வாங்க.
ம், ம், ம்.
தலையில ஒண்ணு வைப்பாங்கல்ல, தப்பு பண்ணிட்ட அப்படின்னு. அதுதான்.
சேட்ட பண்ணாத அப்படின்னு. ஆ.
ஏன் அப்படி பண்ற? அப்படின்றது தான் கடவுளோட வார்த்தைகளே தவிர, தண்டிக்கணும்னு எந்த தெய்வமும் நினைக்கிறது இல்ல. அதுவும் வாராகி அம்மா தண்டிக்கவே மாட்டாங்க.
ம், ம்.
மன்னிப்பு கேட்டா அப்படியே குழந்தையா மாறி நமக்கு உடனே தூக்கி குடுக்கறது தான் என் தாய் வாராகி அம்மா.
Okay ma'am. Varahi Amman சொல்லும்போது, கண்ணுக்கு முன்னாடி எனக்கு இந்த இந்த ஸ்டாச்சு, இந்த உருவம் எனக்கு தெரியுது அப்படின்னு நீங்க பார்த்த இடத்த சொல்ல முடியுமா? டக்குன்னு உங்களுக்கு எந்த இடம் ஞாபகம் வருது?
எனக்கு வாராகி அம்மனை பார்த்தா பாலாம்பிகை அம்மனை தான் ஞாபகம் வரும்.
ம்.
என் பேரும் பாலாம்பிகை. எனக்கு நான் நிறைய சித்தர்கள் பார்க்கும்போது ஒரு சித்தர் என்னை கேட்டார், உனக்கு யார் இந்த பேர் வச்சா பாலாம்பிகைன்னு அப்படின்னு என்னை கேட்டார். எங்கள் அப்பா அம்மா தான் வச்சாங்க. யாருக்குமே கிடையாது இந்த பேர் அப்படின்ட்டாரு.
<laughs>
யாருக்கும் ஏன்னா சித்தர்கள் வழிபடுறது தான் பாலாம்பிகை அம்மனா.
ஓ! ஓ!
பால திரிபுர சுந்தரியை தான் பாலாம்பிகை அப்படின்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு ஆக்சுவலாக ரத்னான்னு என் பேரான். என்னோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் பேர் ரத்னா.
ம்.
அப்போ நான் ஏதோ சீரியஸ் ஆகி உடம்பு முடியாமல் சாகிற நிலமையில இருக்கும்போது யாரோ மேலே சாமி வந்து பாலாம்பிகைன்னு வெயின்னொன்னே எனக்கு வச்சாங்க எங்கள் அப்பா. எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் சொன்னாங்க எனக்கு.
ஓ! ஓ!
ஸோ வந்து பாலாம்பிகை அம்மனை வந்து நான் இன்னும் varahi amman, பாலாம்பிகை அம்மன் ரெண்டு பேரையும் நான் விடுறதே கிடையாது. இன்னமும் அவங்கள ஏட்டு பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு ஏதோ தோணுச்சு, எனக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ மைண்ட் சரியில்லைன்னா கூட உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் அம்மாவை அப்படியே பார்ப்பேன். இவ்வளோ அழகாக இருக்கிறம்மா நீ, என்ன அழகாக நகை போட்டுட்டு இருக்கிற, என்னையும் கொஞ்சம் பாரேன் ஏம்மா அப்படிலாம் சொல்லி பேசிட்டே இருப்பேன்.
<laughs>
அம்மா நாளைக்கு கொஞ்சம் பணம் வேணுமா, எப்படியாவது கொடுத்துருவான், எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான். ஏதோ நடக்குது மிரக்கல், அதிசயம்லாம் என் வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
எப்படியோ வாழ்றேன், எப்படியோ என்னை காப்பாத்திக்கிட்டு அப்படியே.
<clears throat>
நான் நிறைய வாட்டி கீழே விழுந்தா கூட எனக்கு அடிப்படலை, அதுதான் பெரிய விஷயம். அன்னைக்கு ரோட்ல அப்படியே ஒரு வண்டி இப்படி போச்சு, நான் கீழே விழுந்துட்டேன். விழுந்த செகண்ட்ல எல்லாரும் ஓடி வந்தாங்க. அப்படியே ஒரு சவுண்டோட விழுந்தேன், ஒரு அடிப்படலை எனக்கு.
ம். ம்.
அப்ப தெய்வங்கள் என்னை வந்து அப்படியே தாங்குறாங்க, ஏதோ காப்பாத்துறாங்க. குழந்தை எங்கேயோ விழுது அப்படின்னு வந்து என்னை கையை பிடிச்சி தாங்குறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். கடவுள் வேற லெவல்.
<laughs> ஒரே பாசிட்டிவ் எனர்ஜி தான்.
ஆமா, பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் தான்.
ஓகே. உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான கோவில்லாம் எது?
நான் வந்து வடபழனி போவேன், சிறுவாபுரி போவேன்.
முருகன் கோவில்.
முருகன் வந்து செவ்வாய்க்கிழமை முருகனை பிடிச்சிருவேன்.
முருகர் கோவில்.
அவர் எப்படின்னா, ஆமா பிஸியா இருப்பாரு.
ஆனா பிஸியா இருப்பாரே. டேட்டே கிடைக்காது அவருக்கு.
ஆமா, டேட்டு கிடைக்காது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
<laughs>
ஆனா அவருக்கு நம்மளை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ கொண்டு போயிடுவாரு நம்மள.
உண்ம.
நம்ம எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறோம், ஆனா அவங்களுக்கு நம்மள முதல்ல பிடிக்கணும், அதான் பெரிய விஷயம். இப்ப ரஜினிகாந்த் வந்து ராகவேந்திரரை தான் கும்பிடுறாரு. ராகவேந்திரரை யாரு கும்பிடுறாங்க? நிறைய பேரு, ரொம்ப பேர் இல்ல.
ம், ம். அவர் ராகவேந்தர் இருக்குன்றதே ரஜினி சார் மூலியமா தான் தெரியும்.
அவர் சொல்லிதான் தெரியும். ஸோ
மகாவதார் பாபாஜி இருக்கிறதும் ரஜினி அவர்கள் சொல்லி தான் தெரியும்.
ரஜினி சொல்லி தான் தெரியும். இப்ப ராகவேந்திரரை யாரும் கும்பிடுறது இல்லையே. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பிராப்தம் கிடைக்குமா. நானும் நினைக்கிறேன், எப்படியா வியாழக்கிழமான ராகவேந்திரர் போய் பார்த்துடலான்ட்டு டைம் முடியல.
ம்.
ஸோ அது அதுக்கு அந்த அந்த கடவுளை கும்பிட்றதுக்குமே ஒரு பிராப்தம் வேணும்.
ம்.
வாராகி அம்மா என்ன கூப்பிடணும், வாடி என்னை பார்க்க வாடின்னு கூப்பிட்டா தான் நான் போக முடியும்.
ம், ம்.
முருகன் அங்கேருந்து வா வா என்னை பாரு வா அப்படின்னு அவர் கூப்பிடணும். தெய்வங்கள் கூப்பிட்டா ஒழிய நம்மளால டக்குன்னு ஒரு இடத்துக்கு போய் சாமி கும்பிடவே முடியாது.
அண்ட் உங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு. தொடர்ந்து சந்திப்போம். வாராகியின் புகழ் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி.
எல்லாருக்கும் thank you, thank you.